ஆண்களுக்கு ஹார்மோன் தொடர்பான பிரச்சனை ஏற்படும் பொழுது அது உடல்நிலையில் தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்துது. இது ஹார்மோன் சமநிலை இன்மைன்னு அழைக்கப்படுது. நமது உடல் இந்த பிரச்சனையை சந்திச்சா சில அறிகுறிகளை உடலே காட்டும். முதல் அறிகுறி முன்வழுக்கை. 30 வயது கடந்த பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு முன்வழுக்கை ஏற்படுது. மரபணு, கூந்தல் பராமரிப்பின்மை, நவீன வாழ்க்கை முறை என பல காரணங்கள் சொல்லப்படுது. ஆனா டீஹைட்ரோ டெஸ்டோஸ்டெரான் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் அதிகரிக்கும் பொழுது முடி வளர்ச்சியை சுருக்கி முடியின் மயிர்கால்களை பாதித்து முடி மெலிதல் மற்றும் வழுக்கையை உண்டு செய்யும். இந்த வகை ஹார்மோன்கள் ஹார்மோன் சமநிலையின்மையை ஏற்படுத்துது. இரண்டாவது அறிகுறி பாலியல் நாட்டமின்மை. டெஸ்டோஸ்டெரான் அளவு சமநிலை இன்மையை அடையும் பொழுது பாலியல் நாட்டம் இன்மையை ஏற்படுது. இது தம்பதியர் வாழ்க்கையில அதிக பாதிப்பை ஏற்படுத்தவும் செய்யலாம். இந்த பாலியல் ஆர்வமின்மையால் மன அழுத்தம் மற்றும் தூக்க நிலை மோசம் அடையலாம். அது இன்னும் பாலியல் வாழ்க்கையை பாதிக்கவும் செய்யும். மூன்றாவது அறிகுறி தொப்பை. தொப்பை எல்லா நேரங்களிலும் உணவு சம்பந்தப்பட்டதா இருக்கும் அப்படின்றது கிடையாதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இதுல மன அழுத்தம், தூக்கமின்மை, ஹார்மோன்களும் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. ஆண்களின் இன்சுலின் மற்றும் கார்டிசோல் போன்ற ஹார்மோன்கள் சமநிலையை மீறும் பொழுது ஆண்களுக்கு தொப்பை அதிகரிக்குது. அதனால தொப்பை விழுந்தா உணவில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டாம். நான்காவது அறிகுறி skin tags. இவை முகம் அல்லது உடல் பகுதியில் தோன்றும் பெரிய மருக்கள் போன்றவை. இவை தோல் சம்பந்தப்பட்டது என்று நினைக்கிறோம். இன்சுலின் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கிறதுனால இது உண்டாகவும் செய்யுது. இதுவும் ஹார்மோன் சமநிலையின்மையை ஏற்படுத்துவதுதான். ஐந்தாவது அறிகுறி ஆற்றல் குறைவு. டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் ஆற்றல் அளிப்பவை. ஆனா இந்த ஹார்மோன் குறையும் பொழுது ஆண்கள் எளிதில் சோர்வடையலாம். அதனால ஆற்றல் குறைந்தால் ஹார்மோன் குறைபாடுடன் தொடர்புடையதா இருக்கலாம்னு சொல்லப்படுது.